ஓகே, ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒரு புக்கு ஒன்று தான் இப்போ வந்து ஃபுல்லாக ரீடிங் பண்ண போகிறோம். ஆனால் அந்த புக்கில் என்ன இருக்குது அப்படிங்கிறது எனக்குமே ஒன்றும் புரியல. டே, இதை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி எனக்கு சில விஷயங்கள் எனக்கு புரியவே இல்லை. சரி, அதை நான் மறுபடியும் படிக்கலாம், மறுபடியும் படித்தா ஏதாச்சும் புரிய வரும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த மாதிரி புக்கு நான் நிறையா வாங்கி வச்சுருக்கேன். பணம் சில ரகசியங்கள், இதுமாதிரி புக்கு என்கிட்ட எப்படி சேவிங்ஸ் பண்ணுறது, எப்படி சம்பாதிக்கிறது, பங்குச்சந்தையில் வந்து பணம் எப்படி பெருக்கிறது, பங்குச்சந்தை இப்போ படுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி புக்கு என்கிட்ட ஒரு கிட்ட குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 10 புக்காவது இருக்குது என்கிட்ட. பிஸ்னஸ் சைக்காலஜினா என்ன, கஸ்டமர் சைக்காலஜினா என்ன, இந்த மாதிரி ஒரு 10 புக்காட்டம் வாங்கி அடுக்கி வச்சுக்கிறேன். இந்த குழப்பத்துக்கு மத்தியில் சரி இந்த புக்கை படித்து நம்ம இதில் என்ன தான் அப்படி இருக்குன்னு மறுபடியும் இன்னொரு தடவை ஒரு தடவை படித்து பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணேன். ஸோ அதனால் இந்த புக்கை படிக்க போகிறேன். அது அப்படியே வந்து சரி நாம் மட்டும் படித்தா பத்தாது இல்லையா, சில விஷயங்கள் எனக்கு புரிஞ்சாமலும் போகலாம், புரியலாம். ஸோ உங்களுக்கும் கேட்குற மாதிரி படித்தோம்னா இதில் சில பேருக்கு புரியறதை வச்சு நமக்கு ஏதாவது வந்து சில பேர் ஏதாவது ஒரு விளக்கம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த அடிப்படையில் இதை உங்கள் மத்தியில் வாசிக்கலாம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பணம் சில ரகசியங்கள் அப்படிங்கிற இந்த புக்கில் மொத்தம் எத்தனை பேஜ்னா ஒரு நிமிஷம் இருங்க வரேன். 151 பக்கம் வந்து இந்த புக்கு இருக்குது. மொத்தம் சாப்டர்னா தலைப்பு 32 தலைப்பு அப்படின்ற வகையில் பிரிச்சிருக்காங்க. இதில் பொருளடக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொருளடக்கத்தில் 32மே ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. அதில் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். 1, எது வசதி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உலகத்தில் சக்தி வாய்ந்தது எது. 3, உங்கள் தலை மீது 6,60,000 கடன். 4, கடனாளி தேசங்கள். 5, பரிசு கொடுக்கும் அரசுகள் முதலாளிகள். 6, பணம் ஒரு கருவி. 7, சேர்த்து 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 அப்படின்னு ஒரு தலைப்பு. 8, நாளை வரைக்கும் தான் இந்த ஆஃபர். 9, பொன்சி திட்டங்கள். 10 ஆசைக்கும் அறிவுக்கும் நடக்கும் போட்டி. 11 சுலபமான பணம் என்ற ஆபத்து அப்படின்னு இதில் போட்டிருக்கு. 12 ஆயத்தம் செய்வது மட்டுமே வாழ்க்கை அல்ல. 13 பாதுகாப்புக்கு செய்யும் செலவு வீணா அப்படின்னு ஒரு கேள்வி. 14 வேண்டாம் கை வைத்தியம். 15 இளமையில் கடன். 16 வீடு ஃப்ளாட் எதற்காக அப்படின்னு ஒரு கேள்வி. 17 பணம் சார்ந்த இலக்குகளின் முக்கியத்துவம். 18 எதையும் பிளான் பண்ணி செய்யணும். 19 யாருக்கு எவ்வளவு மார்க் அப்படின்னு ஒரு கேள்வி. 20 நான்கில் நீங்கள் யார் அப்படின்னு ஒரு கேள்வி. 21 பணத்துக்கும் உண்டு நேரம் காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 22 ஒரு ரப்பர் பேண்டை எவ்வளவு இழுக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி. 23 நினைப்புக்கு இவ்வளவு செலவா அப்படின்னு ஒரு கேள்வி. 24 வை ராஜா வை. 25 எதில் மகிழ்ச்சி. 26 பணம் சம்பாதிக்கும் வழிகளுக்கு குறைவொன்றும் இல்லை. நடக்கும் 27 நடக்கும் வாய்ப்பு குறைவுதான் ஆனாலும் அப்படின்னு போட்டு 3 டாட் வச்சுருக்காங்க. 28 செலவல்ல முதலீடு. 29 நட்பு வேறு முதலீடு வேறு. 30 கண்ணுக்கு தெரியாத சிந்தனையில் வராது. சாரி, 30 வந்து கண்ணுக்கு தெரியாதது சிந்தனையில் வராது அப்படின்னு என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது அதுக்கு. சரி ரைட்டு, உள்ள இப்போ பார்த்துக்கோ. 31 சில கையெழுத்துக்கள் தலையெழுத்தை மாற்றிவிடும். 32 எல்லா நேரமும் பணம் மட்டுமே போதாது. ஸோ இந்த மாதிரி மொத்தம் 32 ஒரு தலைப்பில் இந்த புக்கு வந்து வெளியிடப்பட்டிருக்கு. மொத்தம் 151 பக்கங்கள் கொண்ட இந்த புக்கில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது நான் படிக்க நீங்களும் கேளுங்க. அங்கங்கே ஏதாவது சில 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 சின்ன சின்ன தவறுகள் வந்ததுன்னா மன்னிச்சிருங்க. புரிஞ்சவங்க கீழே கமெண்ட்டில் வந்துட்டு இதுதான் சொல்ல வராங்கன்றத ஸோ மெசேஜாக போடுங்க. பார்க்குறவங்களுக்கும் இது வந்து புரியும், சரிங்களா? எனக்கும் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே. இதில் சாப்டர் 1, அதாவது 1வது தலைப்பு எது வசதி அப்படிங்கிறத நான் வாசிக்கிறேன். 2 நாட்களுக்கு முன்பு ஒரு காலை நேரம் பெட்ரோல் போட போயிருந்தேன். என் வண்டிக்கு முன்னால் சில வண்டிகள் வரிசையில் காத்திருந்தோர் பேச்சுகள் எதை பற்றி இருந்திருக்கும் என்று சொல்லவும் வேண்டுமா அப்படின்னு இருக்கு. எல்லாம் தினசரி ஏறும் பெட்ரோல் டீசல் விலை பற்றி தான். கூடவே கொசுராக ஒருவர் பெயரை சொல்லி அவரை வைதார்கள், அதாவது திட்டினாங்களாம். அது யாராக இருக்கும் என்பதை சொல்ல மாட்டேன். பெட்ரோல் டீசல் விலைகள் இவ்வளவு உயர்வது கூடாது. இவற்றின் மூலம் வசூலிக்கும் வரிகளை அரசுகள் குறைத்து கொள்ள வேண்டும் என்று ஊடகங்களில் வலியுறுத்தியிருக்கிறேன். அதனால் இந்த புத்தகத்தில் பெட்ரோல் டீசல் விலை ஏற்றம் ஏன், எதற்கு, எப்படி என்றெல்லாம் விளக்கப் போவதில்லை. தவிர அது நான் இந்த புத்தகத்தில் பகிர்ந்து கொள்ள திட்டமிட்டிருக்கும் ஒரு பணம் குறித்த ரகசியமும் அது அல்ல. ஆனாலும் அந்த விலை ஏற்றங்கள் குறித்து இங்கே குறிப்பிட வேறு ஒரு காரணம் இருக்கிறது. இந்த விலை ஏற்றம் உங்களை தனிப்பட்ட அளவில் எவ்வளவு பாதித்திருக்கிறது? இது கேள்வி. கூடுதல் செலவு என்பது சரி, கோபம் வருகிறது, ஓகே. ஆனால் கேட்கப்படும் கேள்வி வேறு. அது உங்களை, உங்கள் நிதி நிலைமையை பாதிக்கிறதா அப்படின்னு கேள்விக்குறி போட்டிருக்கு.
அடுத்ததாக தொடர்ந்து வாசிப்போம். ஏப்ரல் 2018 லிட்டர் 76 ரூபாய், செப்டம்பரில் 85 ரூபாய், லிட்டருக்கு 9 ரூபாய் கூடுதல். மாதம் 20 லிட்டர் போடுகிறவருக்கு 180 ரூபாய் அதிக செலவு. இப்போது கேள்வியை சற்று மாற்றிக்கொள்ளலாம். மாதம் 180 ரூபாய் கூடுதலாக செலவானால் தாங்க முடியவில்லை என்ற நிலையில் இருக்கிறீர்களா? அடடா ஆச்சரியக்குறி. நான் தாங்க வேண்டுமா? கேள்விக்குறி. ஏன் தாங்க வேண்டும் என்பதெல்லாம் சரிதான், அதல்ல கேள்வி. உங்கள் நிதி நிலைமை எப்படி இருக்கிறது என்பதுதான் இப்போதைய விசாரணை. அதிக உடல் எடை இல்லாதவர்களை பார்த்து ஊதினா பறந்திடுவான் என்பார்கள் அல்லவா? அவ்வளவு எடை குறைவானவர்கள் சிலர். அது உடல் எடை. அதை போல இது ஒருவருடைய பண எடை. பலருக்கும் மாதம் 180 ரூபாய் கூடுதல் என்பது பிரச்சனையாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வேறு சில அதிகரிக்கும் தொகைகள் அவர்களை கலக்கப்படுத்தும். மொத்தத்தில் கேள்வி என்னவென்றால், நீங்கள் பார்த்து பார்த்து செலவு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறீர்களா? அவ்வளவுதான் கேள்வி. ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டிய தேதி வந்தால் வயிற்றில் புளியை கரைக்கிறதா? எங்கே யாரிடம் கடன் வாங்கலாம் என்று யோசிக்க வேண்டிய நிலையா? பண்டிகைகள் வரவு முன்கூட்டியே பயமுறுத்துகிறதா? முன்பெல்லாம் மாத கடைசிகள் சிலருக்கு சிரமம் என்பார்கள். அதெல்லாம் இப்போதில்லை. இது கிரெடிட் கார்டு EMI காலம். அதனால் மாத ஆரம்பங்கள் தான் சிலருக்கு சிக்கல். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன், சரிங்களா? சம்பளம் வரும் தான், ஆனால் 4-5 தேதிகளுக்கு முன்பாகவே சரசரவென்று காலியாகிவிடும். சில சமயங்களில் EMI பிடிக்க கணக்கில் பணம் இருக்காது. அந்த தேதிக்கு முன்பு கடன் வாங்கி நாமே கணக்கில் கட்டி பவுன்ஸ் ஆகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் சிபில் ஸ்கோர் போய்விடும்.
இது ஏதோ நடுத்தர வர்க்கத்துக்கு மட்டும் இருக்கும் நிலை என்று எண்ணிவிட வேண்டாம். கவனித்தீர்களா? நடுவில் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன். ஆம், நிலை என்பதுதான் அந்த சொல். தனிநபர் குடும்ப நிதி நிர்வாகங்களில் மட்டுமல்ல, தனிநபர் குடும்ப நிதி நிர்வாகங்களில் மட்டுமல்ல, பெரிய பெரிய கார்ப்பரேட்களிலும் இப்படிப்பட்ட நிலைகள் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கணும். அனில் தெரியுமா என்று கேட்டால் அனிலுக்கு 3 சுழி அல்லவா என்று கேட்கக்கூடாது. இது 2 சுழிதான். முழு பெயர் சொன்னால் விளங்கும். அனில் அம்பானி. ஓகே. திருபாய் அம்பானியின் இரு புதல்வர்களில் இளையவர். தந்தை இறந்த பின் குடும்ப சொத்துக்களை பிரித்து கொண்டு தனியாக வியாபாரம் செய்கிறார்கள். அண்ணன் ஏற்கனவே ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மூலம் ஸ்டெடி ஆகிட்டாங்க போல், அதுதான் ஸ்டெடின்னு போட்டிருக்கேன். அடுத்து ஜியோ வேறு பெரும் வெற்றி. ரிலையன்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மட்டும் 5.75 லட்சம் கோடி ரூபாய். தம்பி அனில் அம்பானிக்கு ஏனோ ஆரம்பத்தில் இருந்தே சரியாக வரவில்லை. 2017 டிசம்பரில் அவர் நிலை என்ன தெரியுமா? அவர் தொடங்கிய ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் என்ற r.com. அப்படின்னு போட்டிருக்கு. கம்பெனிக்கு மொத்தம் 45,000 கோடி கடன். 2 தவணைகள் வட்டி கட்ட முடியாமல் போக தனி நபர்களுக்கு இருக்கும் சிபில் ஸ்கோர் போன்ற கார்ப்பரேட்களுக்கான கிரெடிட் ரேட்டிங்கில் 2 அடுக்கு கீழே தள்ளப்பட்டது அவரது நிறுவனம். திருப்பி கட்டும் திட்டம் என்ற அனில் நிறுவனம் 2 ஆண்டுகளாக ஏதோ சொல்கிறதே தவிர ஏதும் ஒப்பேறவில்லை என்று பிச் நிறுவனம் கையை கழுவிவிட்டது.
எப்படி வசூல் செய்ய போகிறோம் என்று பாரத ஸ்டேட் வங்கி உட்பட கடன் கொடுத்த உள்நாட்டு வெளிநாட்டு வங்கிகள் கையை பிசைந்து கொண்டு நின்றன. இவற்றால் தொழில்துறை வட்டாரத்தில் உலக அளவிலேயே அனில் குழும நிறுவனங்களுக்கு மதிப்பு சரிந்தது. 2G சேவைகள், டெல்காம் டவர்கள், ஸ்பெக்ட்ரம், ரியல் எஸ்டேட், மும்பை நகருக்கான மின் விநியோகம், DTH என்று ஒவ்வொரு வியாபாரமாக மூடிக்கொண்டே போகும் நிலைமை. சில ஆண்டுகளுக்கு முன்பு அனில் அம்பானி குழும பங்குச்சந்தை மதிப்பு 4 லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. 2017இல் அது 50,000 கோடி ரூபாயாக, அதாவது ரூபாய் 12 பைசா போல ஆகிவிட்டது. 4 லட்சம் கோடி 6 லட்சம் கோடி ஆகலாம், ஐந்தாவது ஆகலாம், அல்லது ஐந்தாவதாக, அதாவது 4லேருந்து 6ன்னு சொன்னாங்க இல்லையா, அல்லது ஒரு அஞ்சாவது ஆகலாம், 4லேயே கூட நிற்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இப்படியா சரியும்? அவர் அண்ணன் முகேஷ் அம்பானி அல்லது அவர் வயதொத்த ஆனந்த் மகேந்திரா, ராகுல் பஜாஜ் போன்றோருடன் ஒப்பிட்டால் இன்று அவர் ஊதினால் பறந்துவிடக்கூடிய அளவுதான் இருக்கிறார். மனதுக்குள் கேலியாக சிரித்து கொள்வார்கள். அனில் அம்பானிக்கு படுத்தால் தூக்கம் வருமா என்று தெரியவில்லை. மாபெரும் சபைகளில் அவருக்கு மாலைகள் விழ வேண்டாம். அவரால் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா என்று கூட சொல்ல முடியவில்லை. எறும்பும் அதன் கையால் என் சான் என்பார்கள் என்பார் அவை பாட்டி. அதாவது எறும்பும் அதன் கையால் என் சான் என்பார் அவை பாட்டி. மனிதன் மட்டுமல்ல, மிக மிக மிகச் சிறிய உயிரான எறும்பும் அதன் கையால் அளக்கப்பட்டால் 8 சான் தான் இருக்கும். அதாவது அவரவர் நிலையில் அவரவர் சௌகரியமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் மன உளைச்சல்தான். அதனால் உடல் நலக்கேடு, மகிழ்ச்சி குறைவுதான்.
அனில் அம்பானியை காட்டிலும் நிம்மதியாக இருக்கக்கூடிய, உண்ண உறங்கக்கூடிய, நடமாடக்கூடிய மனிதர்கள் எவ்வளவோ நபர்கள் மாதம் சில ஆயிரங்கள் வருமானத்துடன் இருக்கலாம். விஷயம் இதுதான். எவ்வளவு இருந்தால் நீங்கள் வசதியானவர் என்பதல்ல, எப்படி இருந்தால் நீங்கள் வசதியானவர் என்பதுதான் சிந்திக்க வேண்டிய கேள்வி. ஆம், எப்படி இருக்க வேண்டும்? இப்படி சிந்திக்க வேண்டிய பல கேள்விகளையும் அறிந்து கொள்ள வேண்டிய அரிய பாடங்களையும் தான் இந்த புத்தகத்தில் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டைட்டில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து மெயின் இதுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.